ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைஸ், நம்ம salem karthi farmsில் பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கான கிளிமு குஞ்சுகள் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டே ஓல்டு சிக்காக இருக்குதுங்க. அதாவது குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா மேலே போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் ஒரு பீஸ் இருக்குது, பொன்றத்தில் ஒரு பீஸ் இருக்குது, 2-3 பீஸ் இருக்குது. கீரியில் பார்த்தீங்கன்னா நிறைய சிக் இருக்குங்க. சிக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா டே ஓல்டு சிக்ஸுங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது ஒரிஜினலான கிளிமூக்கு குஞ்சுங்க தேவைன்னா எங்கள் மேலே போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் வந்து எல்லா ஏரியாவுக்கும் இருக்குங்க. குஞ்சு பொரித்து ஒரு 3 நாள் கழித்து டிரான்ஸ்போர்ட் அனுப்புவோங்க. குஞ்சு ஃபுல்லாக ஹெல்த்தி ஆனதுக்கப்புறம் தான் அனுப்புவோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு டேவோல்டு சிக்காவே கூட எடுத்துக்கலாம். பொரிச்ச உடனே எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாங்க. இந்த கிளிமூக்கு கோழிக்கான கிளிமூக்கு குஞ்சுக்கு தான் விற்பனைக்கு இருக்குது. நன்றிங்க friends. By salem karthi farms. இந்த கிளிமூக்கு கோழியில் இருக்க குஞ்சுக்கு தேவைன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. டோட்டல் கிளிமூக்கு குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா டோட்டலாக 8 சிக்கு இருக்குங்க. எந்த சிக்குக்கும் பார்த்தீங்கன்னா விரல் பெண்டு வராதுங்க. சிக்ஸு எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. கீரி கலருங்கும் போது பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தலையில் வந்து ஒயிட் டாட் வருங்க. கீரிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வரும். அதர் கலர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி வராதுங்க. இந்த மாதிரி கலர் டாட்ஸ் வந்ததுனாவே கீரிங்க. இது வந்து பொன்றக்கீரி மாதிரி வருங்க. தலையில் பார்த்தீங்கன்னா இந்த டாட்ஸ் வரும் பாருங்க. கலர் வேறு கலர் வரும்போது டாட்ஸ் வரும். இது வந்து ஒயிட் வருங்க. சிக்ஸ் பொரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குதுங்க. அதனால் ஒயிட் வரதுக்கு வாய்ப்பு அதிகம்.